அ தி மு க மாநிலங்களவை உறுப்பினர் முனைவர் மு. தம்பிதுரை விவசாயிகளின் உரிமைக்கு குரல் கொடுக்க தவறிவிட்டாரா? இழப்பீடு வழங்குவது ஒன்றிய அரசின் பொறுப்பு அல்ல, அது கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியரின் கடமை என குறிப்பிட்டு நிலம் இழந்தவர்களை மேலும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கினாரா தம்பிதுரை அவர்கள்?
கலெக்டர் போனாக்க கலெக்டர் வருவாங்க, கலெக்டர் வரல. எனக்கு தெரியல. கலெக்டர் இதுவரையிலும் என்ன கலெக்டர் நான் பார்த்து எந்த கலெக்டர் இந்த மூஞ்சியை நான் பார்த்ததில்லை. நான் ஒரு எம்பி, முன்னாள் மினிஸ்டரு, அதான் கிருஷ்ணகிரி, இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த கலெக்டர் யாருன்னு எனக்கு தெரியாது. இதுவரையிலும் எந்த ஃபங்க்ஷனும் நான் பார்த்ததில்லை. ரெண்டாவது வந்து ஒரு கர்டஸிக்கு அன்றைக்கி மீட்டிங் நடக்கும்போது சப் கலெக்டர்
அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுதியளிப்பு குழுவின் தலைவருமான தம்பிதுரை அவர்கள் இன்று ஓசூரில் சுமார் முப்பது நிமிடங்களுக்கும் கூடுதலாக ஊடகவியலாளர்களிடம் S T R R திட்டத்திற்கு நிலம் கொடுத்த ஓசூர் பகுதி மக்களுக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாக கருத்துரை வழங்கினார். S T R R திட்டம் ஒன்றிய அரசினுடையது, சாலை அமைப்பதும் ஒன்றிய அரசின் நெடுஞ்சாலைத்துறை என்று விளக்க உரை வழங்கினார் நாடாளுமன்ற உறுதியளிப்பு குழுவின் தலைவர் முனைவர் தம்பிதுரை. இழப்பீடு தொடர்பாக கருத்துக்களை பகிர்ந்த அவர், கர்நாடக பகுதியில் நிலம் ஒப்படைத்தவர்களுக்கு விருந்து, தமிழ்நாட்டில் நிலம் இழந்தவர்களுக்கு சுண்டல் வழங்குவது போன்று இழப்பீடு வழங்கும் முறை நீதிக்கு புறம்பாக உள்ளது என எடுத்துரைத்தார். ஓசூர் பகுதியில் நிலம் இழந்தவர்களுக்கு குறைவான இழப்பீடு வழங்குவது தொடர்பாக தாம் ஒன்றிய தரைவழி போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரியிடம் எடுத்துரைத்ததாகவும், கூடுதலான இழப்பீடு சாலை அமைப்பதற்கு நிலத்தை இழந்தவர்களுக்கு வழங்குவது ஒன்றிய அரசின் பொறுப்பு அல்ல என்று நிதின் கட்கரி தம்மிடம் தெரிவித்து விட்டதாக குறிப்பிட்டார். மேலும் இது தொடர்பில் பேசிய மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை, தாயுள்ளம் கொண்டு கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர்தான் ஓசூர் பகுதியில் S T R R சாலை அமைப்பதற்கு நிலம் கொடுத்தவர்களுக்கு கர்நாடகாவில் நிலம் கொடுத்தவர்களுக்கு ஒப்பான இழப்பீட்டுத் தொகையை வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியருக்கு அறிவுரை வழங்கினார். தம்பிதுரை அவர்களின் இழப்பீடு தொடர்பான பேச்சை கேட்டு தெரிந்து கொண்ட ஓசூர் பகுதியில் நிலம் இழந்த ஒருவர் பெயர் குறிப்பிட விரும்பாமல் ஓசூர் ஆன்லைனிடம் கருத்து கூறும் பொழுது, S T R R சாலை அமைப்பதற்கு நிலம் இழந்தவர்களுக்கான இழப்பீட்டை அரசியல் செய்யாமல் முறையாக முயற்சிகள் மேற்கொண்டு சரியான இழப்பை கர்நாடகா பகுதியில் வழங்கியவர்களுக்கு போன்றே ஓசூர் பகுதி மக்களுக்கும் வழங்க வேண்டும் என வேதனையுடன் குறிப்பிட்டார்.
அப்போ அவங்களுக்கு மூணு கோடி ரூபாய் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு ஒம்பது லட்சமோ இவங்களுக்கு பத்து லட்சம் தான் கொடுக்குறாங்க. ஒரு அடி தாண்டினாவே இது ஒரு நியாயமான இல்லைன்றது விவசாயிகளுடைய கோரிக்கை. எங்களுக்கும் அதே மாதிரி கொடுக்கணும் என்று. அதில் ரெண்டு கிளாஸ் என்ன போட்டிருக்காங்கன்னா, ஒன்று கைட்லைன்ஸ் வேல்யூ ஆர் மார்க்கெட் வேல்யூன்றாங்க. அதனால் மார்க்கெட் வேல்யூ வரும்போது எப்படி கர்நாடகா கொடுத்தாங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுக்கணும். மார்க்கெட் வேல்யூ வரும்போது எல்லாம் ஒன்றா. இதை தீர்வு காண கலெக்டர் கையில் தான் இருக்குது தவிர இது நம்ம கையில் இல்லை. கலெக்டர் தான் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட். இவங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கறதுனாலையும் அதிகம் வாங்கி கொடுக்கறது கலெக்டர் கையில் இருக்குது. கலெக்டர் அந்த அம்மா தான் செய்யணுமே தவிர கிருஷ்ணகிரி கலெக்டர் வந்து செய்யணும். இதுவரையிலும் நடவடிக்கை தான் எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இல்லை, இவங்க கேட்குற வரையில் இப்படி பிரச்சனை இருக்குது. பிறகு நான்